சிவம் பரபிரம்மம் நேயர்களுக்கு வணக்கம். இன்று தரிசனம் என்றால் என்ன என்று பார்ப்போம். தரிசனம் என்று பொதுவாக நாங்கள் எல்லாரும் நினைச்சு வச்சிருக்கிறது என்னென்றால், நாங்கள் ஒரு பெருங்கோயிலோ எந்த கோயிலண்டா என்ன போய் அந்த மூலவர் எந்த சாமியோ அந்த சாமியை நாங்கள் பார்க்குறது தான் தரிசனம் என்று நினைக்கிறோம். ஆனால் அது இல்லை. சாமின்ற பார்வையில், அந்த சாமின்ற பார்வையில் நாங்கள் படுவது தான் தரிசனம். அப்போ அதுக்காகவும் எத்தனையோ பேர் முண்டி அடித்து கொண்டு போய் நின்று பார்க்குறதுல இல்லை பலன். உண்மையிலேயே அந்த தெய்வத்தின் மேலே நாங்கள் வைக்கிற பக்தியின் காரணமாக, எங்களோட தூய பக்தி அந்த தெய்வத்தை எங்களை பார்க்க வைக்கும், தேடி பார்க்க வைக்கும். இப்போ பொதுவாகவே நாங்கள் எங்களுடைய மனிதர்கள்லேயே யாராவது எங்கள் மேலே பாசமோ அன்போ வச்சு நடந்தால் எங்களுக்கு எங்களை அறியாமையே அவையில் ஒரு பாசம் வரும். இப்போ அப்பா அம்மான்னு வையுங்களேன், ஒரு பிள்ளை நல்ல பிள்ளையா, அதுக்குள்ளே நல்ல பிள்ளையா அன்பாக பாசமாக நல்ல குணங்களோடு இருந்தால் அந்த பெற்றோருக்கு அந்த பிள்ளையில ஒரு தனி பாசம் இருக்கும். என்னதான் எல்லா பிள்ளைகளும் ஒன்றென்று சொன்னாலும் அந்த பிள்ளையில ஒரு தனி பாசம் இருக்கும், அக்கறை இருக்கும். நாலு பிள்ளைகளும் வரையக்க அந்த பிள்ளையை கொஞ்சம் தேடும் மனம். அப்படி அதே மாதிரி தான் சாமிக்கும். அதால தான் அன்பே சிவம்னு சொல்கிறார்கள். அது மட்டும் இல்லை, பக்தியால் இறை அருளை பெற்றவர்கள் தான் அதிகம். மற்ற முயற்சிகளாலும் பார்க்க பக்தி என்ற தூய பக்தி, தூய அன்பு, தூய பக்தி, சாமி மேலே வைக்கிற அன்பு, அந்த அன்புக்கு கடவுள் அடிமை. அப்போ அந்த அன்பை நாங்கள் வைக்கிறதன் மூலம் நாங்கள் ஒரு கோயிலுக்கு போகிறோம்டா, அந்த சாமியை ஆசையாக பார்க்க போகும்போது அந்த சாமியே எங்களை அந்த கூட்டத்துக்குள்ளே எங்களை இப்போ காணவன் என்று பார்த்து கொண்டிருப்பார். அப்படி கிடைக்கிறது தான் தரிசனம். அப்படி கிடைக்க தான் அந்த இறையருளும் எங்களுக்கு கிடைக்கும். நாங்கள் அடித்து பிடிச்சு கொண்டு மூண்டி அடித்து கொண்டு இப்போ எல்லாம் காசு கொடுத்து பார்க்குறது, நீங்கள் காசு கொடுத்து போகலாம், சாமி உங்களை பார்க்குறதுக்கு விரும்புகிறாரான்றது தான் நடத்த விஷயம். அப்போ எத்தனை பேர் எத்தனை கோயில்களுக்கு எப்படியெல்லாம் போகிறதுன்றது பெரிய விஷயம் இல்லை. அந்த கோயில் சாமி உங்களை ஆசையோடு பார்த்தாரா, என் பக்தன் என் பக்தை வந்திருக்கிறாள் என்று சொல்லி பார்க்குறாரா, அப்படி பார்த்தா தான் அதால் எங்களுக்கு பலன். மற்றபடி நாங்கள் போயிட்டு வாரது, போய் சாமியை பார்த்துட்டு பிடிச்சி சாமியை பார்த்துட்டு வாரதில் எந்த வித பிரயோசனமும் எங்களுக்கு இல்லை. அப்போ சாமி எங்களை பார்க்குற மாதிரி நாங்கள் கொஞ்சம் எங்களோட குணங்களையும் நல்லதாக வச்சுக்கொண்டு பக்தியையும் வச்சால் சாமியின் பார்வை நம்மில் விழும்.